ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து ஆன்லைனில் ஏர்ன் பண்ணோம் அப்படின்னு வந்திருப்பீங்க நிறைய பேர் இந்த வீடியோவை பார்த்துட்டு. ஸோ அந்த ஆன்லைனில் ஏர்ன் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அப்படி ஆன்லைன் எனக்கு பிடிக்காது, நான் தொழில் வேறு ஏதாச்சும் தொழில் பண்ணிக்கிறேன் அப்படின்றவங்க மட்டும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு போங்க. ஸோ ஆன்லைனில் ஏர்ன் பண்ணுறவங்க மட்டும் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்க்க பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு விஷயம் எடுத்தோம்னா ஆன்லைனில் ஏர்ன் பண்ணலாம் அப்படின்ட்டு நீங்கள் நிறைய வழியில் போயிருப்பீங்க. ஃபஸ்ட்டு ஒன்று வந்து டேட்டா என்ட்ரி, நெக்ஸ்ட்டு வந்து கேப்சா என்ட்ரி, இந்த மாதிரி சம் சம்திங் நிறைய ஜாப் வந்து ஆன்லைனில் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அங்கே போயிட்டு ஏமாந்துருப்பீங்க, நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும். ஸோ நானும் அந்த மாதிரி தான் போனேன். ஸோ எனக்கு வந்து அதிகமாக வந்து ஆன்லைன் பற்றி தெரியாது ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கின்னு தான். ஸோ நீங்களும் வந்து இதில் கண் கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு வருவீங்க. ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு ஆல் the best சொல்லிக்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் ஆன்லைன் ஜாப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து மொபைல் அப்ளிகேஷன் தான் சொல்லுவாங்க. இந்த சாம் கேஷ் இந்த மாதிரி நிறைய அப்ளிகேஷனை பற்றி சொல்லுவாங்க. ஸோ சாம் கேஷ் வந்து நல்ல அப்ளிகேஷன் தான். ஸோ நான் ஒன்றும் குறை சொல்ல விரு விரும்பலை. அந்த அப்ளிகேஷன் பப்ளிஷ் ஆகிடுச்சுன்னா, அதாவது நிறைய பேருக்கு ரீச் ஆகிடுச்சுன்னா அவங்க வந்து நம்மளுக்கு கம்மியாக தான் மணி தருவாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் நிறைய இருக்குது. அப்ளிகேஷன் வந்து மினிமம் யூஸ் பண்ணுறதா இருந்தால் சும்மா ஒரு அடிஷ்னல் ஏர்னிங்க்கு மட்டும்தான், அதாவது ஒரு ரீசார்ஜ் பண்ணிக்கிறதுக்கு இந்த மாதிரி விஷயத்துக்கு மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். மற்றபடி இந்த இதில் தான் நான் சம்பாதிப்பேன், இதில் தான் நம்ம வாழ்க்கையை நடத்த போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக அதிகமாக ஏர்ன் பண்ண முடியாது. ஒரு ஆயிரரூபா ரெண்டாயிரரூபா நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். உங்கள் லைஃப்பில் வந்து சும்மா ஒரு ட்ரெஸ் வாங்கணுன்னாவே ஒரு ஆயிரரூபா ரெண்டாயிரரூபா வைக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து நீங்கள் மொபைல் அப்ளிகேஷனை பற்றி பேசிகிட்டு இருந்தீங்கன்னா வேலைக்கே ஆகாது. ஸோ நான் உங்களுக்கு கூகுள் ஆட்சென்ஸ் பற்றி நான் சொல்லி தர போகிறேன். என்ன கூகுள் ஆட்சென்ஸு அப்படின்னு கேட்குறீங்களா? ஃபஸ்ட்டு கூகுள் ஆட்சென்ஸை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் ஃபுல்லாக. ஃபஸ்ட்டு வந்து கூகுள் ஆட்சென்ஸ்னால் என்னென்னு, அது ஒரு ஆட்சென்ஸ் மீன்ஸு ஆடு. நம்ம இந்த Sun T V, K T V, Jaya T V இந்த மாதிரி நிறைய சோசியல் மீடியாஸில் நம்ம பார்த்துருப்போம். ஒவ்வொரு ஒரு சின்ன வீடியோ, அதாவது நாடகமோ இல்லை மூவியோ போட்ட பிறகு ஒரு சின்ன ஆடு ஒன்று போடுவாங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இல்லை டூ மினிட்ஸ் இல்லை த்ரீ மினிட்ஸ் இந்த மாதிரி வீடியோ போடுவாங்க. சாரி ஆடு போடுவாங்க. இந்த ஆடுக்கு பேர் தான் ஆட்சென்ஸ். அதாவது நம்மளால் வந்து ஆடு, அதாவது பக்கத்தில் இருக்கிற கம்பெனிக்கிட்டேயோ போயிட்டு நம்ம ஆடு கேட்டு, இந்த மாதிரி நான் ஒரு பெரிய நிறுவனம் வச்சுன்னுக்கிறேன், இந்த மாதிரி நான் வந்து ஆடு வந்து உங்களுக்கு பப்ளிஷ் பண்ணி தரேன், ஸோ நீங்கள் வந்து எத்தனை ஆடு கொடுக்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நான் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்டு வாங்கிப்பீங்க. ஆனால் அவங்க வந்து உங்களை நம்பி தரமாட்டாங்க. ஏன்னா வந்து நீங்கள் வந்து ஒரு பெஸ்ட்டுன்னு காமிக்க மாட்டீங்க, அதாவது காமிக்க தெரியல. ஸோ இந்த மாதிரி சோஷியல் மீடியாஸ், அதாவது சன் டிவி, கே டிவி இவங்கெல்லாம் வந்து ஒரு பிராண்டட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பிராண்டட் நிறுவனங்கிட்ட தான் இந்த சோப்பு விளம்பரத்துலேருந்து ஷாம்பு விளம்பரம் வரைக்கும் எல்லாமே அதில் தான் போடுவாங்க. ஸோ நிறைய வந்து இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஸோ நம்மளும் உங்கள்கிட்ட வந்து லேப்டாப் இருக்குது, மோடம் இருக்குது, அன்லிமிட்டட் நெட் கனெக்ஷன் இருக்குது, சம்திங் ஒரு சின்ன இடம் போதும் நம்மளுக்கு ஆன்லைன் மூலயமா நிறைய ஏர்ன் பண்ணலாம். அதாவது யூடியூப் யூடியூப் அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதில் வந்து நம்ம ஏர்ன் பண்ணலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறதும் யூடியூப் தான். ஸோ நான் அது எதுவும் சொல்ல வரல. ஸோ இதில் வந்து நிறைய வந்து நீங்கள் வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, அது மூலிமா ஒரு ஏர்னிங்ஸ் இருக்குது அப்படின்றது நீங்கள் நம்புவீங்களா? ஸோ நிறைய பேருக்கு வந்து இது இந்த மாதிரி விஷயம் வந்து தெரியாது. ஸோ இந்த மாதிரி விஷயம் வந்து தெரியணுன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் அப்கிரேட் பண்ணிக்கணும் உங்கள் மைண்டை. எப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு முக்கியமாக தெரிஞ்ச விஷயம் என்னென்னா இந்த இது ஆன்லைன், அதாவது கம்ப்யூட்டரை பற்றி அதிகமாக தெரியும், இல்லை எனக்கு சம்திங் இது இந்த மாதிரி விஷயம்லாம் எனக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி ஆளுங்க வந்து நீங்கள் இந்த மாதிரி இது பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து யூடியூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணணுன்னா ஒன்றும் இல்லை, ஜிமெயில் ஐடி வேணும். ஜிமெயில் ஐடியை க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன், இந்த மாதிரி யூடியூப் ஆட்சென்ஸ் இருக்குது, அது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது நான் வந்து உங்களுக்கு புதுசாக வரவங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஜிமெயில் ஐடி க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஜிமெயில் ஐடியை க்ரியேட் பண்ணுறது மெத்தட் நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் லேப்டாப் வச்சுருந்தீங்கன்னா முக்கியமாக வந்து ஆன்லைன் ஜாப் இந்த யூடியூப் ஆட்சென்ஸ் பற்றி பண்ணணுன்னா நம்ம கண்டிப்பாக லேப்டாப் இருந்தே ஆகணும். ஸோ நான் லேப்டாப்லேயே எல்லாமே காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஜிமெயில் அக்கௌண்ட்டு க்ரியேட் பண்ணணும். ஆல்ரெடி உங்கள்கிட்ட பர்சனலாக இருந்துச்சுன்னா அந்த பர்சனல் மெயிலை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி என்கிட்ட இல்லை, இனிமேல் தான் க்ரியேட் பண்ணணும் அப்படின்றவங்க வந்து க்ரியேட் your Google account அப்படின்றத கிளிக் பண்ணி ஃபஸ்ட் நேம், லாஸ்ட் நேம், அப்புறம் உங்கள் யூசர் நேம், உங்கள் பாஸ்வேர்டு, உங்கள் confirm password, birth birth date, இது எல்லாமே கன்ஃபார்மாக ஒரிஜினலாக இருக்கணும். ஸோ மொபைல் நம்பர் வந்து நீங்கள் நீங்கள் எந்த ப்ரூஃப், அதாவது நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அந்த ஐடி ப்ரூஃபில் நீங்கள் வாங்கியிருக்கணும் அந்த நம்பரு. ஸோ அது மட்டும் மறந்துடாதீங்க. இங்கே வந்து உங்களோட நம்பர் நம்பர் போட்டு இது வந்து கரண்ட்டு இமெயில், அதாவது உங்களுக்கு ஃப்ரெண்டு இமெயிலு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை கொடுத்து விடுங்க. ஏன்னா இமெயில் பிளாக்கட் ஆயிடுச்சு இல்லை சம்திங் ஹெல்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை ரிக்கவர் பண்ணோன்னா யூஸ் ஆகும். ஸோ அதெல்லாம் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப் போங்க. நெக்ஸ்ட் ஸ்டெப்பு போனீங்கன்னா வெரிஃபிகேஷன் கேட்காம உள்ள ஜிமெயிலுக்குள்ளே அலோட் ஆகிடும். ஆனால் நீங்கள் எப்படியாச்சும் இந்த மொபைல் நம்பர் வெரிஃபிகேஷன் வந்து உள்ளே போய்ட்டு முடிச்சிருங்க. ஸோ அதுக்கு வந்து நிறைய வீடியோஸ் எல்லாம் இருக்குது. நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோ போட முடிஞ்சால் போடுறேன். ஸோ அந்த வெரிஃபிகேஷன் எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு. அப்படி நான் போடலைன்னா நீங்கள் வந்து ஒன்றும் இல்லை, கூகுளில் போய்ட்டு சாரி யூடியூப்பில் போய்ட்டு how to Google அதை ஜிமெயில் அக்கௌண்ட்டு வெரிஃபைடு அப்படின்னு போட்டு பாருங்கள். ஸோ நிறைய வீடியோஸ் வரும். அதில் ஏதாச்சும் ஒரு வீடியோ கிளிக் பண்ணி உள்ளே என்டர் பண்ணி போ பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரு சேனலை க்ரியேட் பண்ணோன்னா ஸ்ட்ரைட்டாக நீங்கள் ஒரு கூகுள் அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா அது உள்ளே வந்துட்டு அதிலேருந்து யூடியூப் டாட் காம் அப்படின்னு அடிச்சுக்கோங்க. அடிச்சிங்கன்னா இங்கே சைடில் வந்து நல்லா லோடிங் ஆகிட்ட பிறகு இந்த மாதிரி சைடில் இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். இதில் வந்து க்ரியேட் ஸ்டுடியோ அப்படின்றத க்ரியேட்டர் ஸ்டுடியோ இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இங்கே சேனல்ஸ் அப்படின்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வந்து பார்ட்னர் வெரிஃபிகேஷன் வெரிஃபிகேஷன் அப்படின்னு இருக்கும். வெரிஃபை வெரிஃபை அப்படின்னு கேட்கும். அந்த வெரிஃபைன்றதை கிளிக் பண்ணி நீங்கள் உங்கள் மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணி பார்ட்னர் வெரிஃபிகேஷனை பண்ணுறங்க. அது மொதல் பாயிண்ட்டு. அதை நீங்கள் பண்ணாதான் உங்களுக்கு இங்கே வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்கு மேலே வந்து இதோ இங்கே இருக்குல்ல, இது வந்து எனேபிள் ஆகும். ஸோ இந்த இந்த லாங் லாங்கர் வீடியோ பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே வீடியோ நம்ம போடணுன்னா பார்ட்னர் வெரிஃபிகேஷன் பண்ணியே ஆகணும். ஸோ இதில் மஸ்ட்டு பார்க்க வேண்டியது உங்களோட நேம். இது என்னோடய நேமு. ஸோ நான் வந்து என்னோடய நேம்லேயே நான் ஆரம்பிச்சிருக்கேன். ஆனால் என்னோடய சேனல் வந்து நாலு இருக்குது. இந்த மாதிரி நாலு இருக்குது என்கிட்ட. ஸோ இதில் வந்து நான் ஈஸியாக சம்பாதிக்கலாம்ன்ற சேனலை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு உங்களோட சேனலை க்ரியேட் பண்ணுறது எப்படின்னு நான் சொல்கிறேன். உங்கள் சேனலை வந்து நீங்கள் சோஷியல் மீடியாவாக மாற்ற போகிறீங்களா இல்லை எந்த மாதிரி நியூஸஸ் போட போகிறீங்க அப்படின்றது நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா என் நம்பரு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் போட்டால் நல்லா பப்ளிஷ் ஆகும் அப்படின்றத நான் சொல்கிறேன். என் நம்பர் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும், இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன் கீழே கீழே கொடுத்துருப்பேன். அப்படி இல்லைன்னா என்னோடய சேனலுக்கு வந்தீங்கன்னா அதுலேயே இருக்கும். ஸோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து எப்படி மானிடைஸ் மானிடைஸ் பண்ணுறது அப்படின்றத வந்து நான் ஆல்ரெடி நான் காமிச்சிட்டேன். என்னோடய யூடியூப் சேனலில் போயிட்டு ஈஸியாக சம்பாதிக்கலாம்ன்ற சேனல். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த சேனலுக்கு கீழே வந்து இந்த மாதிரி லோகோ இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா என்னோடய வீடியோக்குள்ளே போகும். நான் சேனல் உள்ளே போகிறேன். என்னோடய சேனல் உள்ளே வந்துட்டிங்கன்னா இந்த மாதிரி நிறைய இருக்கும் வீடியோஸு. அதில் வந்து ப்ளேலிஸ்ட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா கொஞ்சம் ஹேங் ஆகுது. சரி, ஓகே. இங்கே ப்ளேலிஸ்ட் வந்து நிறைய இருக்கும். அதில் வந்து வந்துருச்சு. ஓகே, சரி, ஓகே. இங்கே வந்து நிறைய வீடியோஸ் இருக்கும். அதில் வந்து உங்களுக்கு தேவையான வீடியோன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ தான் நினைக்கிறேன். இருங்க, இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவும் பாருங்கள். இது வந்து பிகினர்ஸுக்கு நான் உங்களுக்கு வந்து சொல்லி தந்திருக்கேன். இதை பாருங்கள். இதில் வந்து சரி, இது வந்து ஆன்லைன் ஏர்னிங் ட்ரிக்ஸு பதினெட்டு நிமிஷம் வீடியோ இருக்கும். இதோ இருக்குது, இதோ இருக்குது. இதில் ஏழு வீடியோ இருக்குது. இந்த ஏழு வீடியோவும் நீங்கள் பாருங்கள். இதில் வந்து முக்கியமாக பார்க்க வேண்டிய வீடியோ இந்த பதினெட்டு நிமிஷம் வீடியோ. இந்த வீடியோவில் தான் நான் எப்படி உங்களுக்கு ஆட்சென்ஸை வந்து க்ரியேட் பண்ணுறது அப்படின்றத நான் சொல்லி காமிச்சிருக்கேன். ஸோ அதை மட்டும் மறக்காத பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஜாப் இருக்கிற விஷயம் வந்து நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ அந்த ஜாப் இருக்கிற விஷயம் வந்து நிறைய பேருக்கு பப்ளிஷ் ஆகணுன்னா, அதாவது இந்த மாதிரி ஒரு ஜாப் இருக்குது, இது வந்து நீங்கள் பண்ணுங்கள், அதாவது கம்ப்யூட்டர் தெரிஞ்சவங்க வந்து இதை பண்ணலாம். ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து இது ரொம்ப ஹெல்ப்பு ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ இன்ஜினியரிங்ஸ் படித்தவங்க அவங்க எல்லாருமே வந்து நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து நான் எப்படி எப்படிப்பட்ட வீடியோ போட்டால் நல்லா ஏர்னிங்ஸ் வரும் அப்படின்றத பற்றி நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த சேனல் ஆரம்பிக்கும் போது நான் எனக்கு சுத்தமாக தெரியாது இந்த மாதிரி சேனல் ஆரம் இது ஒரு சேனலு, இதில் வந்து ஏர்னிங்ஸ் வரும் அப்படின்றலாம் தெரியாது எனக்கு. ஸோ போக போக தான் எனக்கே தெரிஞ்சுது இதுலேருந்து வருமானம் வரும். ஸோ நான் யூடியூப்பில் சர்ச் பண்ணி கூகுள் ஆட்சென்ஸை பற்றி தெரிஞ்சுக்கினேன். இது மாதிரி நிறைய விஷயங்களை கேதர் பண்ணேன். ஸோ அது மூலிமா வந்து எனக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுது. ஸோ எனக்கு வந்து ஒரு வருஷமாச்சு நான் இதை பற்றி ஃபுல்லாக லேர்ன் பண்ணுறதுக்கு. ஸோ உங்களுக்கு வந்து நான் சிம்பிளாக நான் சொல்லித்தரேன். ஆனால் என்னோடய வீடியோவை தொடர்ந்து பார்க்கணும் நீங்கள், இல்லைன்னா உங்களுக்கு கொஞ்சம் டச்சு விட்டுரும். அதாவது ஒரு ஒர்க்கை வந்து, அதாவது ஒரு படிப்பாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அதை படிச்சுட்டே இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அது மண்டையில் ஏறும். ஸோ அந்த மாதிரி வந்து இதுவும் ஈ ஈஸியாக சம்பாதிக்கலான்ற பேச்சுக்கே இடம் இல்லை. இது வந்து சும்மா டைட்டில் தான் நான் வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் வந்து இது இதில் இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணால் போதும், இவங்க சொல்கிறது எல்லாத்தையுமே பார்த்து நம்ம பண்ணிட்டா ஏர்னிங்ஸ் வந்துடும் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. உழைப்பை போடணும். ஒரு கம்பெனியாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு உழைப்பு இல்லாமல் எதுவுமே இருக்காது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து உங்கள் சேனலுக்குன்னு ஒரு பேக்ரவுண்டு வச்சுக்கணும். எப்படின்னா ஒரு தீம் மியூசிக் வந்து நீங்கள் போடணும். தீம் மியூசிக்ன்றதை விட ஒரு ட்ரெய்லர்னு வச்சுக்கோங்க. ஒரு மூவின்னா வரும்போது ஒரு ட்ரெய்லர் வைப்பாங்கள்ல, அந்த மாதிரி. ஸோ நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒன்று ட்ரெய்லர்ஸ் சம்திங் போடலாம். சரி, நான் வந்து ரொம்ப பேசி மொக்க மொக்க போடுறேன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே தான் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது. ஸோ அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மொபைலில் பண்ணுறவங்க கீழே கீழே வந்து இந்த லோகோக்கு சைடில் வந்து இந்த மாதிரி பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோவை வந்து நிறைய இந்த மாதிரி வீடியோஸை வந்து இந்த பதினெட்டு நிமிஷம் வீடியோ மட்டும் நீங்கள் கன்ஃபார்மாக பாருங்கள். பார்த்துட்டு ஆட்சென்ஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அது கிடைச்ச உடனே வந்து நீங்கள் ஆட்சென்ஸுக்கான இது, அதாவது ஒர்க் பண்ணுறதுக்கான தகுதி வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ அதுக்கப்புறமா வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்ற விஷயத்த வந்து நான் சொல்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவை நான் வந்து போடுவேன். அந்த வீடியோவில் நீங்கள் எப்படிப்பட்ட சேனல் ஆரம்பிக்கலாம் அப்படின்றத பற்றி நான் சொல்லியிருப்பேன். அதை கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இப்போ இன்ஜினியரிங் பசங்களுக்கு வந்து நிறைய பேர் வந்து வேலை இல்லாமல் தான் இருப்பாங்க. அவங்க வந்து இந்த கண்டிப்பாக செய்யலாம். அது அவங்க வந்து என்ன மாதிரி வேலை பண்ணலாம் அப்படின்றத பற்றி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து எனக்கு கொஞ்சம் டைம் இல்லை. ஸோ நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். கன்ஃபார்மாக அந்த வீடியோலாம் பாருங்கள். மற்றவங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து இந்த வீடியோ இல்லை இந்த ஜாப் வந்து எல்லாருக்குமே தெரியணும். யூஎஸில் வந்து ஒவ்வொருத்தரும் இந்த ஜாப்பை பண்ணுறாங்க. ஸோ நம்ம ஊரில் வந்து யாரும் அதிகமாக ஆன்லைன் ஜாப்பை மதிக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ ஆன்லைன் ஜாப்லேயும் வருமானம் வரும். ஆனால் அதில் உண்மை எது பொய் எது அப்படின்றத நம்ம ஆராயணும். ஃபஸ்ட்டு நான் வந்து ஆராய்ஞ்சிட்டேன். ஸோ லேர்ன் பண்ணிட்டேன். இப்போ ஏர்ன் பண்ண போகிறேன். என்னோட சேர்த்து உங்களையும் ஏர்ன் பண்ண வைக்க போகிறேன் நான். ஸோ அதுக்காக இந்த வீடியோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, bye, take care. Next video கண்டிப்பாக பாருங்கள். பாய்.